Chennai Royapettah Charminar பிரியாணியில் தான் இன்றைக்கி நான் லஞ்ச் சாப்பிட போயிருந்தேன். நம்ம ஊரில் தான் அதுக்கு பேர் சிக்கன் தம் பிரியாணி. வடக்கு நண்பர்கள் இதுக்கு வச்ச பேர் டுக் டுக் பிரியாணி. ஏன் டுக் டுக்னு வச்சுருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, பிரியாணி போடும்போது டுக் டுக்குன்னு தட்டி தட்டி போடுறாங்களா, அதனால் இதுக்கு டுக் டுக் பிரியாணின்னு பேர் வச்சுருக்காங்க.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இந்த கடையை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணதே இல்லை. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் நான் ஒரு சேனலில் ஃபுட் பிளாகராக வேலை செஞ்சேன். இந்த கடையை மட்டும் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி சாப்பிட மிஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி சாப்பிட்லாமேனு நூற்றி முப்பது ரூபாய்க்கு நான் சிக்கன் தம் பிரியாணி வாங்கிட்டேன். அண்ட் கத்திரிக்காய், அதுக்கப்புறமா ஆனியன் ரைத்தாலாம் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் ப்ளைன் பிரியாணி லைட்டாக டேஸ்ட் பண்ணலான்னு சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் ஆவரேஜாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் கத்திரிக்காய், ஆனியன் ரைத்தா, சிக்கன் பீஸ் எல்லாம் வச்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட் கொஞ்சம் ஓரளவு நல்லாவே இருந்தது. சிக்கன் பீஸ் வந்து ரொம்ப ஹார்டாக இருந்தது பிச்சு சாப்பிட்றதுக்கு. அண்ட் ஏன் நிற்க வச்சு சாப்பாடு போடுறாங்கங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. எந்த ரெஸ்டாரண்ட் போனாலும் என்னால் நின்று சாப்பிட்றது சத்தியமாக பிடிக்கவே பிடிக்காது.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
பீசஸ்லாம் ரொம்ப சின்னதாக இருந்தது.
சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்குடா.
நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
ஒன்ஸ் ட்ரை பண்ணலாம். நீங்கள் சென்னை போனீங்கன்னா ஆசையாக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.